இன்னைக்கு மனிதர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
இன்றைக்கு மனிதர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
ஒரு மனிதன் சொல்கிறான்,
இன்றைக்கு மனிதன் சொல்லுகிறான்,
நான் நன்மை செய்ய விரும்ப உண்டு,
நான் நன்மை செய்ய விருப்பம் உண்டு,
ஆனால் நான் விரும்பாத நன்மையை
ஆனால் நான் விரும்பாத நன்மையை தீமையையே செய்கிறேன்.
தீமையை செய்கிறேன். நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே என்று சொன்னான்.
நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே என்று சொன்னான்.
நிர்பந்தமான மனிதன் நான், இந்த பாவ சரீரத்திலிருந்து
நிர்பந்தமான மனிதன் நான், இந்த பாவத்தின் சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று கேட்கிறான்.
யார் என்னை விடுதலை ஆக்குவான் என்று கேட்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள்,
கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்போதும் நீங்களும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த மனிதன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்
எனக்கு அருமையானவர்களே, இந்த மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலோ தன் ஜீவனை அவன் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன?
தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனிதன் தன் ஜீவனுக்கீடாக என்னத்தை கொடுப்பான்?
மனிதன் தன்னுடைய ஜீவத்துக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்?
எனக்கு அருமையானவர்களே, இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று, நானே ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று, நானே ஜீவனுமாக இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார்.
இந்த வேளையிலே உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்கப் போகிறோம்.
இந்த வேளையிலே உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.